வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு நேற்றைக்கு நள்ளிரவுக்கு பின் இன்றைக்கு அதிகாலையில் திருவள்ளூர் மாவட்டம் கடலோரம் புழலில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சோழவந்தானில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவும், ஓட்டப்பிடாரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் 14 மில்லிமீட்டர், அதாவது 1.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு மழைப்பொழிவு. இப்போ வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, முதலிலே மத்திய தமிழ்நாட்டின் டெல்டாவிற்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட பகுதியை நாளை வந்தடைய இருக்கிறது 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்று. பிறகு டெல்டா மாவட்ட கரைக்கு 26ஆம் தேதி வந்தடைந்து 26 கரை கடந்து 27 உள் மாவட்டங்கள் வழியாகவும் 28 அரபிக்கடலையும் அடைய இருக்கிறது. இது நாம நீண்ட காலமாகவே அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்த தகவல் தான். இதுல நிகழ்வு தமிழ்நாட்டுக்கரையை நெருக்கமாக வந்து கடலில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு, வடகடலோரம் மட்டும் 2 நாள் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகி சென்று கடலிலே ஆட்டம் போட்டு யூடேன் ஓட்டேன் எல்லாம் போட்டு ஒரு வழியாக ஒரு நிரந்தர யூடேன் போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டுக்கரையை நெருங்கி கொண்டிருக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்குவது உறுதி, இதில் மாற்றமில்லை. இன்றைக்கு மழைப்பொழிவு, அதாவது நேற்றைக்கு நள்ளிரவு இன்றைக்கு அதிகாலையில கூட திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மழை தொடங்கி இருக்கிறது. மழை பொழிந்து கொண்டிருக்கிறது பழவேற்காட்டில். ஸ்ரீஹரிகோட்டா, பழவேற்காடு மற்றும் அப்படியே அந்த புழல் பகுதியிலையும் மழை பொழிந்தது தான் 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. மேலும் இன்றைக்கு இந்த அமைப்பு, அதாவது இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வும் சரி, சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வும் சரி, இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் வெப்ப நீராவியை இந்த நிகழ்விற்கு கொடுக்கும். நாம வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி இருக்கக்கூடிய நாள்ல மட்டும்தான் அது திசை மாறி இருக்கிற மாதிரி போட்டிருப்பேன். தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இருக்கக்கூடிய நேரத்தில் அது எப்படி இருக்கும் வானிலை அப்படின்னு தான் போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் நீராவி காற்று ஆந்திர பிரதேச பகுதிகளில் குவிக்க இருக்கிறது. ஒடிசா ஆந்திர பிரதேச கரையோர மாவட்டங்களிலே இன்றைக்கு ஒரு நாள் இரு காற்று இணைவு ஏற்பட்டு கன மிக கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது.
அதாவது தமிழ்நாட்டில் சென்னைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இன்றைக்கு மதியத்திற்குள் லேசான மழைப்பொழிவாகவும் கொடுக்கும். மிதமான மழைப்பொழிவு கூட சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் இன்றைக்கு கொடுக்கும். நேற்றைக்கே 4 சென்டிமீட்டர் கொடுத்திருக்குன்னா அப்ப இன்னைக்கு ஒரு 5-6 சென்டிமீட்டர் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தில் மதியம். அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம் நெல்லூர், நெல்லூரை விட ஓங்கோல், ஓங்கோலை விட மச்சூலிப்பட்டினம், மச்சூலிப்பட்டினத்தை விட கிழக்கு மற்றும் மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், அதை விட கூடுதலாக விசாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் ஒடிசாவின் பகுதிக்கும் இன்றைக்கு ஒரு நாள் கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு, ஒரே நாள் தான் ஒரு 12 மணி நேரம் மழைப்பொழிவை அங்கே கொடுத்துவிட்டு உடனடியாக மளமளவென்று தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கி வந்துவிடும். ஆக நாளை தமிழ்நாட்டின் கரையில் இருக்கும். நாளை வெப்ப நீராவியானது முழுமையாக திசை மாறி போய்விடும். எங்கே போயிடும்? சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்விற்கு தென்சீன கடல் வழியாக வரக்கூடிய வெப்ப நீராவி திசை மாறி போயிடும். நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கட்டுப்படுத்தி வைத்திருக்கும். ஆக வெப்ப நீராவி கிடைக்க பெறாமல் நாளை மழை பொழிவோட தீவிரம் சற்று குறைந்திருப்பது போல் தெரியும் தமிழ்நாட்டிலே. ஆக 24ஆம் தேதி இன்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே மதியத்தில் மழை பொழிவு கொடுக்கும். ஏன் மதியம் என்றால் வருவது குளிர் நீராவி. குளிர் நீராவில அதாவது வெப்பம் இருந்தால்தான் மழை பொழியும். எப்படி ஃப்ரிட்ஜ் திறந்தா தண்ணி உருகுதோ அதே போல வெப்பம் தேவை தண்ணீராக மாறுவதற்கு. ஆக குளிர்காற்று வெப்பம் கிடைத்ததும் இன்றைக்கு மதியம் மாலையில சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டில மழை பொழிவு கொடுக்கும். ஆந்திர பிரதேசம் மட்டும்தான் இருக்காற்று இணைவு இன்னைக்கு இருக்கும். ஆனா சென்னைக்கு வருவது குளிர்காற்று. அங்கே எப்படி மழைப்பொழிவை ஏற்படுத்தும்னா மதிய மாலையில லேசான மிதமான மழைப்பொழிவை இன்றைக்கு தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள்ல கொடுக்கும். நாளை கிறிஸ்துமஸ் தினத்தன்று அதிகாலையில கோடியக்கரை முனை தொடங்கி சென்னையோட அதாவது பழவேற்காடு வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் அதிகாலை மழை இருக்கும். கண்டிப்பாக கோடியக்கரை முனை மழை இருக்கும். அதாவது ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரத்தில் மழை இருக்கும்னு சொல்லலாம். பரவலாக இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்காது, இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழையாக இருக்காது. ஆனால் இடையூறு கொடுக்கும் ஒரு சில இடங்கள்ல. அதாவது இயல்பு வாழ்க்கை கொடை இல்லாமல் போக முடியாமல் ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு வெளியே செல்லும் பொழுது கடலோர மாவட்டங்களில் மட்டும் நாளை அதிகாலை காலை மழை இருக்கும். கிறிஸ்துமஸ் தினத்தன்று 25ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை அதிகாலை காலை இருக்கும். நாளை மதியம் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் பிறகு அந்த மழை காலைக்கு பிறகு நாளை லேசாக தான் முதல்ல நாளை தொடங்கும். நிகழ்வு முழுமையாக கரையேறும் நாள் 26ஆம் தேதி, கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அடுத்த நாள். அது வரைக்கும் கடலிலே தொலைவில் தான் இருக்கும், நெருங்கி கொண்டுதான் இருக்கும். ஆக 26, 27ஆம் தேதி 2 நாள் தான் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. ஆகவே மழை மழை என்கிறார்களே, ஏதும் காணும், இது வராது என்று மட்டும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்க நினைத்துக் கொண்டால் பரவாயில்லை. நிறைய பேர் விதைப்பு அறுவடைக்கு தயாராக இருக்கிறார்கள். நேற்று முன்தினம் பெய்த மழை கூட அறுவடை சில இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு கைபேசி அழைப்பு வந்தது பிறகு தெரியும். அதாவது மக்காச்சோள அறுவடை செய்து ஏக்கர் கணக்கில் தரையில் கிடக்கு மழை. இதை வானிலை அறிக்கையை கேட்கவில்லை, இப்பொழுதுதான் நான் இதை உங்களை கேட்டேன். அறுவடை முடிந்து விட்டது, இப்பொழுது மழை நிற்குமா என்று கேட்கிறார்கள். ஆனால் 26, 27 அந்த அறுவடை செய்து கிடக்கக்கூடிய அந்த இடத்திலும் மழை உண்டு, உங்களுக்கும் மழை உண்டு. கிறிஸ்துமஸ் அன்றைக்கு அடுத்த நாள் 26ஆம் தேதியும் அதற்கு அடுத்த நாள் 27ஆம் தேதியும் வியாழன் வெள்ளி கண்டிப்பாக கனமழை பொழிவு உண்டு. குறிப்பாக மதியம் மாலையில தான் மழைப்பொழிவு இருக்கும். உள்ளே மாலை இரவிலே, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை இரவும், உள்ளே காலை மதியமும், கடலோரம் காலை மதியமும் இருக்கும். பெரும்பாலும் அதிகாலை நேரத்தில் மழை இருக்கும், பகல்ல மழை இருக்கும். இரவில், அதாவது முன்னிரவிலே 6 மணி ஆயிட்டா மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஒருவேளை மழை இருந்தாலும் மிக குறைவான மழை பொழிவாக இருக்கும். ஆக 26, 27ஆம் தேதியை மையமாக வைத்து 24 இன்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு மட்டும் லேசான மழைப்பொழிவை கொடுத்து விட்டு மதியத்தில் கொஞ்சம் வந்து கொடுத்தாலும் நாளை அதிகாலை கடலோரத்தில் கொடுத்துவிட்டு, அதுவும் இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பில்லாத இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவை நாளை அதிகாலை கொடுத்துவிட்டு, நாளை மதியம் கொஞ்சம் கூடுதலாக டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள்ல வந்து கொடுத்துவிட்டு 26ஆம் தேதி வியாழக்கிழமையும் 28 வெள்ளிக்கிழமையும், சாரி மன்னிக்கவும், 27 வெள்ளிக்கிழமையும் 2 நாளும் 26, 27 2 நாளும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு, குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவு, சில இடங்களிலே சற்று கனமழைப்பொழிவு, அதாவது பல இடங்களிலே சற்று கனமழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைப்பொழிவு, ஒரு சில இடங்களிலே மிக கனமழைப்பொழிவு கூட அமையலாம். மிக கனமழைப்பொழிவு என்பது ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். 15 என்பது ஒரு இரு இடத்தில் அமையலாம். ஏன் சார் 15 எப்படி சார் அமையும்னு கேட்கலாம். நேற்றைக்கு லேசா தொட்டத்திலேயே புழல்ல 4 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. ஆக எங்காவது ஒரு இடத்துல 15 சென்டிமீட்டர் பெய்யலாம். 26, 27 தேதிகள்ல அதை எதிர்பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் கிடையாது, எங்காவது ஒரு இடத்துல அதிகபட்ச மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள்ல 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் பெய்யலாம். ஆனால் பரவலான மிதமான மழைப்பொழிவு 26, 27 தேதிகளில் இருக்கும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு மேல விளக்கம் சொல்ல நான் விரும்பல. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு 27ஆம் தேதி விலகிய பிறகு 28ஆம் தேதி முழுமையான இடைவெளி. 29ஆம் தேதி அடுத்த பேசுபொருளாக தொடங்கும். இதோ வருகிறது, அதோ வருகிறது, நெருங்கி விட்டது, இலங்கை நெருங்கி விட்டது என்று ஊடகங்களிலே பேசக்கூடிய ஒரு அடுத்த பொருளாக வானிலை அமைப்பு காற்றழுத்த தாழ்வு பகுதி சுமத்ரா தீவு அருகே நீடித்துக் கொண்டிருப்பது தீவிரமடைந்து 30ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும் வகையில இலங்கை அருகே வரும். 31ஆம் தேதியும் புத்தாண்டு தினத்தில் ஜனவரி 1ஆம் தேதியும் அடுத்த நாள் 2ஆம் தேதியும் புத்தாண்டு தினத்தை மையமாக வைத்து 31ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி இரண்டு நாளையும் மையமாக வைத்து 30 மற்றும் 2ஆம் தேதி வரைக்கும், 30 முதல் 2ஆம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை இலங்கைக்கும் கொடுத்து, பிறகு தென் தமிழ்நாட்டிற்கும் டெல்டாவிற்கும் கொடுத்து, பிறகு மத்திய தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களையும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். முதலிடத்தை பிடிப்பது இலங்கை, இரண்டாம் இடத்தை பிடிப்பது டெல்டா கடலோரம், தென்கடலோரம், மூன்றாம் இடத்தை பிடிப்பது டெல்டாவின் உள்பகுதி, தென் மாவட்ட உள்பகுதி, அடுத்த இடத்தை பிடிப்பது மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடத்தை பிடிப்பது உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும், மிதமான மழைப்பொழிவாக அடுத்த சுற்று கிடைக்கும். ஆனால் இப்பொழுது 26, 27 நல்ல ஒரு மழைப்பொழிவை கிருஷ்ணகிரி, தருமபுரி வரை கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி என்றாலே அதற்கு பிற மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் என்பதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வடமேற்கு கோடியில் இருக்கக்கூடிய இரண்டு மாவட்டம் நீலகிரி, அதற்கு அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி, ரெண்டு கிரிகளும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்றால் அதற்கு கீழே இருக்கக்கூடிய, அதற்கு தென்மேற்கே, அதற்கு தெற்கே, அதற்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நிறைய மழைப்பொழிவை பெறும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்க வார்த்தையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது 30, 31 ஜனவரி 1, 2 தேதிக்கு அடுத்த நிகழ்வு ஜனவரி 7ஆம் தேதி. அது தற்பொழுது பிலிப்பைன்ஸிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அது தென்சீன கடல் பகுதி வழியாக அதுவும் ஜனவரி 2ஆம் தேதி வாக்கில சுமத்ரா தீவு அருகே வந்துவிடும். தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை 2ஆம் தேதி ஒரு நிகழ்வு கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவுக்கு வந்துவிடும். இதன் காரணமாக மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு ஜனவரி 8, 9, 10, 11 தேதிகளில் பொங்கலுக்கு முன் இருக்கக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை, அது 30ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வை விட சற்று வலிமையாக இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவையும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவையும் கொடுப்பதாகவே தெரிகிறது. ஆகவே பொங்கலுக்கு முன் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டதாக உங்களுக்கு கண்களுக்கும் உங்களுக்கு மனதிற்கும் மாய தோற்றம் கொடுத்து கொண்டிருக்கும். காரணம், வார்த்தைகளிலே உங்களுக்கு நம்பிக்கையின்மை காரணமாக அனுபவ பாடம் கொடுக்கும். 26, 27 அதற்கு பிறகு வரும் நம்பிக்கை. அப்பொழுது பார்ப்பீர்கள் மேலும் மழை இருக்கிறதா வடகிழக்கு பருவமழை என்பது அப்பொழுது புரியும். 30ஆம் தேதியும் டிசம்பர் மாதம் 31 மற்றும் ஜனவரி 1ஐயும் ஜனவரி 7, 8, 9, 10, 11ஐயும் அப்பொழுது நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையும் உங்களுக்கு நிஜமாக்கும் அனுபவ பாடம் கொடுத்துவிட்டு பொங்கல் வரை மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகும். அப்பொழுது புரியும் இந்த இயற்கையை நாம் மாற்றி அமைத்தது 2025 எப்படி இருக்க போகிறது. அடுத்த அறிக்கையில விரிவாக பார்ப்போம். இணைந்தே இருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். நன்றி.